வணக்கம். மது பொங்கல் கொடை விழா பேரே வித்தியாசமாக இருக்கு இல்லையா? நம்ம பல வகையான பொங்கல் கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன மது பொங்கல், இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கண்ணே அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. நம்ம அப்படியே தகவல்கள்லாம் சேகரிச்சுட்டு இருந்தோம். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ஜங்ஷனில் வந்துட்டு முப்பெரும் தேவியர்கள் கொடை விழாவில் இந்த மது பொங்கல் விழா நடைபெற்றது. தேங்காய் பழம்லாம் வச்சு ஒரு படப்பு போட்டிருக்காங்க. அந்த படப்பு மேலே பார்த்தீங்கன்னா நெல் நெல்லை வந்து பரத்தி வச்சு அந்த நெல்லுக்கு மேலே வந்து மண்பானைகளை வரிசையாக முப்பெரும் தேவியர்கள்ங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல மூன்று மண்பானை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் சாமியார் வந்து ஒரு குடத்துல பால் மாதிரி கொண்டு வராங்க. அந்த பாலை கொண்டு வந்து இந்த குடங்களுக்குள்ளே ஊற்றும் போது அந்த பால் வந்து தன்னால் பொங்கி சிந்துது. கீழே வந்து அடுப்பும் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த பால் பார்த்திங்கன்னா அப்படியே பொங்கி வரும். இதை தான் பார்த்திங்கன்னா மதுக்கொடை விழா அப்படின்னு சொல்லி நிறையா கோயில்களில் நடக்குது. குறிப்பாக நம்ம தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்றைக்கும் இந்த மதுக்கொடை விழா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து அந்த முறைகளில் கொஞ்சம் மாறுதல்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடிலாம் கல்லிறக்கும் சான்றோர்களின் காளி வழிபாடாக இந்த மதுக்கொடை விழா இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கல் இறக்குறதும் சரி, கல் இறக்குறதுக்கு தடை பண்ணியிருக்கிறாங்க. பனையேறும் தொழில் செய்யக்கூடிய நபர்களே ரொம்ப குறைவு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு நாலஞ்சு நபர்கள் பனையேறும் தொழில் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஊருக்கு ஒருத்தர் அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருக்குது. பனை தொழில் ரொம்பவே நலிவடைஞ்சிட்டு. காரணம் என்னென்னா கல் இறக்குறதுக்கு தடை போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தடை அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பனையேறும் தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்பவே குறைஞ்சிட்டாங்க. பனையேறும் தொழில் அப்படிங்கிறது சான்றோர்களின் ஒரு குல தொழில் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சான்றோர்களுக்கு காளி, பத்ரகாளி அம்மா பனையை அவ தான் படைச்சி நீங்கள் இந்த மாதிரி இந்த தொழில் செஞ்சு பிழைச்சிக்கிடணும் அப்படின்னு சொல்லி பத்ரகாளி தன் பிள்ளைகளுக்கு கொடுத்தாம்பாங்க. சான்றோர்கள் தங்களுடைய குலத்தொழில்களில் பனையேறும் தொழிலையும் முக்கியமாக வச்சு இன்றைக்கும் செய்யக்கூடியவர்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பனையேறும் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அவங்க தான் குறிப்பாக அந்த மதுப்பொங்கல் கொடைவிழா வச்சு அவங்க வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் காளியை வழிபடுவதற்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை அது வந்து காலனுக்கான வழிபாடு, காலன்னா யமதர்ம ராஜாவுக்கான ஒரு வழிபாடு, நம்ம ஊரில் வந்துட்டு திடீர்னு துர்மரணங்கள்லாம் ஏற்பட்டுறக்கூடாது, பனையேறும் தொழில் செய்யக்கூடிய அந்த நபர்களுக்கு எந்தவித அசம்பாவிதங்களும் பனையிலிருந்து விழுந்துட்டாங்க உயிர் போயிடுச்சு அப்படி இப்படின்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து அந்த கல்லை பதநீரில் சுண்ணாம்பு சேர்க்கலை அப்படின்னா கல் அப்படிம்பாங்க. மற்றபடி அது இன்னும் பெரிய தடை செய்யப்பட்டிருக்குது அப்படின்னோடனே ஐயோ அது ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் அப்படிலாம் கிடையாது. அது ஒரு சாதாரண பதநீர் அதில் சுண்ணாம்பு சேர்க்கலைன்னா அது கல், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அந்த கல்லை வைத்து காளிக்கான ஒரு வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா மது பொங்கல் கொடை விழான்னு சொல்லி அந்த காலத்துலலாம் நடந்திருக்குது. இன்றைக்கி கல் இறக்குறாங்கன்னா முத நாள் கல்லை வந்து அவங்க வந்து தெய்வத்துக்கு படைக்கிறாங்க. அதை வந்து திருவிழாவின் பொழுது மது பொங்கல் கொடை விழான்னு சொல்லி குறிப்பிட்ட ஊரை சுற்றி அந்த பானையை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ வந்து எப்படி நம்ம சாமி வந்து ஊர் சுற்றி வரும் இல்லையா, அல்லது நம்ம வந்து மஞ்சப்பட்டி எடுத்து கோயில் கொடை விழாவின் போது ஊர் சுற்றி வராங்களோ அதே போலயே பார்த்தீங்கன்னா அந்த கல்லிறக்கக்கூடிய நபரினுடைய வீட்டிலிருந்தோ அல்லது குறிப்பிட்ட இடத்துல இருந்து அந்த ஊரில் ஊரை சுற்றி வந்து கோயிலுக்கு கொண்டு வராங்க அந்த கல்லை. அந்த கல்லை கொண்டு வந்து அங்கே வந்து தெய்வங்களுக்கு ஒரு பானை அல்லது மூன்று பானைன்னு சொல்லி பானை வச்சு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. அந்த பானையில் இவங்க கொண்டு வந்த கல்லை ஊற்றும் பொழுது கல்லுக்கு வந்து இயற்கையாகவே ஒரு குணம் இருக்கும். ஒரு பானையிலேருந்து இன்னொரு பானைக்கு, ஒரு கலசத்துலேருந்து இன்னொரு கலசத்துக்கு மாற்றினாலே அது கொஞ்சம் அப்படி பொங்கி சிந்தும் பார்த்துக்கிடுங்க. அப்படி பொங்கி வரக்கூடியதை தான் பார்த்தீங்கன்னா மது பொங்கல் அப்படின்னு சொல்லி அது ஒரு விழாவாக அந்த காலத்திலலாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல் இறக்குறதுக்கு தடை பண்ணதுக்கப்புறம் நிறைய ஊர்களில் இந்த மது பொங்கல் அப்படிங்கிறதையே விட்டுட்டாங்க. இப்போவும் சில ஊர்களில் இந்த மதுக்கொடை விழா நிகழ்வு கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுக்கு பதிலாக பச்சரிசி நவதானியங்கள், குறிப்பாக பருத்தி கொட்டை பாலும் பச்சரிசி பாலையும் சேர்த்து ஊற வச்சிருக்கிறாங்க. அந்த பாலை கொண்டு வந்து இந்த பானையில் ஊற்றுறாங்க. அந்த பானை பொங்கி வழிகிறது. இது வந்து நம்ம வந்து ஒரு மது பொங்கலாக தெய்வத்துக்கு நம்ம அந்த ஐதீகத்தை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் கடைபிடிக்கிறாங்க. மற்றபடி மது பொங்கலுடைய உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லிறக்கும் சான்றோர்களின் காளி வழிபாடாக இருந்திருக்கிறது. இதுதான் உண்மை. இப்போ வந்து கல்லெல்லாம் இறக்குறது இல்லைங்கிறதுனால அந்த பழக்க வழக்கங்களே கொஞ்சம் மாறிடுச்சுப்பா. மற்றபடி இன்றைக்கும் அந்த பாலை கொண்டு பானைக்குள்ளே ஊற்றும் பொழுது பானை பொங்கி வரதான் செய்யுது. இதெல்லாம் ஒரு சக்தி இல்லாமல் இல்லை, மக்கள் நம்பிக்கையாக கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். மற்றபடி காளிக்கான வழிபாடாகத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர மகிஷாசூரனுக்கான வழிபாடு ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தாங்க அந்த முப்பெரும் தேவியர்கள் கொடை விழாவில் மகிஷாசூரனுக்கான வழிபாடு அப்படிங்கிற மாதிரி. எனக்கும் சரி, நம்ம நிறையா பெரியவங்க கிட்டலாம் கேட்டோம், பனையேறும் தொழில் செய்யக்கூடிய பெரியவர்கள் இன்னும் நிறைய பேர்கிட்ட கேட்டப்போ மகிஷாசுரனை காளி வதம் செய்திருக்கிறாள், அந்த மகிஷாசுரனுக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்வோம், இது வந்து காளிக்கான வழிபாடு, அதுவும் பத்ரகாளிக்கான வழிபாடு சான்றோர்களின் பழக்க வழக்கமாக இருந்தது, இன்றைக்கும் கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை பற்றி வீடியோ போடுங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. நம்ம ஒரு சில விவரங்களை எல்லாம் சேகரித்து உங்களோட விவரங்களை பகிர்ந்துக்கிட்டேன். மற்றபடி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அந்த பானைக்குள்ளே வந்து சுண்ணாம்பெல்லாம் தடை வச்சுருக்கிறாங்க, சுண்ணாம்பு ரியாக்ட் பண்ணுது, அதனால தான் பால் பொங்குதுங்கிற மாதிரி அறிவியல் பூர்வமாகலாம் எடுத்தியாவது பேசுவாங்க.
பனையேறும் தொழில் செய்யக்கூடியவர்கள் சுண்ணாம்பு இதெல்லாமே பயன்படுத்தியது தான். அவர்கள் வழிபாட்டில் ஒருவேளை அந்த காலத்திலேயே அந்த பானைக்குள்ளே சுண்ணாம்பு தடவி, ஏன் அப்படின்னா அந்த மது பொங்கலில் சுண்ணாம்பு தடவி அந்த மதுன்னு சொல்லக்கூடிய அந்த கல்லை கொண்டு வந்து அந்த பானைக்குள்ளே ஊற்றும் பொழுது அது வந்து பொங்கி வந்த பிற்பாடு எல்லா மக்களுக்கும் பதநீராக பிரசாதமாக கொடுப்பதற்காக கூட சுண்ணாம்பு தடவி இருந்திருக்கலாம். அதல்லாது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பானைக்குள்ளே வந்து புகையை அடைச்சிட்டு தான் பாலை ஊற்றுதாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கலாம். இது எல்லாமே நம்மளுடைய வழிபாடுகள். அதனால் நம்மளுடைய வழிபாடுகள் முன்னோர்கள் கடைபிடிச்சதுக்கு காரணங்கள் உண்டு. இப்போ அந்த வழிபாடுகளில் சில சில மாற்றங்கள் வந்திருக்கலாமே தவிர இந்த மது பொங்கல் அப்படிங்கிறது காளிக்கான வழிபாடு தான். இன்றைக்கும் நிறையா ஊர்களில் நடக்கத்தான் செய்யுது. சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா சித்திரையில் நடைபெறுது, சில ஊர்களில் தை மாதம் நடைபெறுகிறது. ஏன்னா பனையேற்றம் அப்படிங்கிறது வருஷத்திற்கு மூணு நேரம் பனை ஏறுவாங்க. இப்போ தையில் ஒரு மாதம் ஏறிட்டாங்க அப்படின்னா அடுத்து சித்திரையில் பனையேற்றம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வைகாசியில் பனையேற்றம் இருக்கும். வருஷத்துக்கு மூணு முறை இருக்கும். சில ஊர்களெல்லாம் நல்லா, சில ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் முழுக்க பனையேற்று இருக்கும்பாங்க. அதனால் அந்த பனையேறும் தொழில் செய்யக்கூடிய சான்றோர்களின் காளி வழிபாடாக இருந்திருக்கிறது இந்த மது பொங்கல் கொடை விழா. மது பொங்கல் போலவே மது படையல் அப்படிங்கிறது நம்ம கிராம தெய்வங்களுக்கு, குறிப்பாக சுடலமாட சுவாமிக்கெல்லாம் அவ்வளவு அடுக்கி வச்சுருப்போம். இன்றைக்கு நம்ம வந்து மதுவையும் படைத்து வழிபட்டு கொண்டுட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம வழிபாடுகளில் அந்த காலத்திலிருந்தே உள்ளது. அதனால் ஒரு சிலர் என்னப்பா சாராயத்தெல்லாம் வச்சு சாமியை கும்பிடுவாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து எல்லா தெய்வங்களுக்கும் அப்படி இல்லை. அந்த குறிப்பிட்ட தெய்வங்களுக்கு அந்த தெய்வங்களை எனக்கு இப்படி படையல் போடு அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த காலத்திலிருந்து அந்த படையல்கள் அந்த திருவிழாக்கள் அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அதை மாற்றம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றையிலவும் அந்தந்த கோயில்களில் அந்த ஐதீகத்தை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்கள் ஊரில் அந்த காலத்துலலாம் நம்ம ஊர்லேயும் கடைபிடிச்சிருக்காங்க, இப்போ இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாமிக்கிட்ட கேட்டு மீண்டும் அந்த வழிபாடுகளை வழிபடலாம். இது வந்து ஒரு காளிக்கான வழிபாடு தான் அப்படிங்கிறதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.